ஏம்மா?
ஏன் சாமி?
அவங்க அங்கே இருக்கும்போது தான் போய் பார்க்கவே முடியலன்னு சொன்னேன். இங்கே இருக்கும்போதும் போய் பார்க்கவே இல்லைன்னு ஒரு நாள் கூட ஆதிரனை.
3 நாள் ஆச்சாமி இளவரசன் வந்து எனக்கு தெரியவே இல்லை சாமி.
ம்.
வியாழக்கிழமை அன்னைக்கு மழை மத்தியானமாக பிடிச்சிருச்சா.
ம்.
அப்புறம் நான் வேற நீங்கள் இங்கே இருப்பீங்களேன்னு மட்டும் சரி மழை ஓஞ்ச போகிற போய்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தால், அப்புறம் அன்னைக்கு காய்ச்சல் வந்தது எனக்கு இன்னுமே அந்த பயம் விடவே இல்லை.
ம்.
ஏன்னா செனையாக இருக்கிற போது கண்ணுக்கு பாதிப்பாயிருங்க, கரகன் வீசிடு அங்கே இங்கேன்னு அந்த டாக்டர் சொன்னங்காட்டி ஏகப்பட்ட பயமாக போச்சு.
ம்.
தம்பிக்கிட்ட ஃபோன் பண்ணால் நாங்கள் காலையில் தான் வரணுங்க அப்படின்னாரு.
ம்.
அட இது என்னடா வம்பா போச்சு அப்படின்ட்டு அப்புறம் இளவரசன் அதுக்கப்புறம் இளவரசன் ஃபோன் பண்ணேன்.
ம். ம்.
அம்மா நான் வந்துட்டு இங்கே தான் இருக்கிறேனம்மா, என்ன சாவல் இப்படி போட்டு கொத்துது என்னன்னு மாதிரி வந்துட்டுனம்மா அப்படின்னேன்.
ம். ம்.
அட ஆதிரன் தங்கத்தை கூட போய் பார்க்க முடியல பாப்பா. மழை வந்துருச்சு, மாடு நனைஞ்சிட்டு இருக்கு, மாட்டுக்கு காய்ச்சல் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு ஒரே பயத்தில் வந்தால் வண்டி அங்கே தண்ணி பந்தல் விட்டு மேலே ஏறினதையுமே நின்று போச்சு.
ம். ம்.
அங்கேருந்து மலைக்குள்ள தள்ளிட்டே செவியூர் வந்து செவியூரில் தான் இருந்தது.
ஏன் ஒர்க் ஷாப்பு அங்கெல்லாம் இல்லையா? ம்.
செவியூரில் தான் இருக்குது. இடையிலலாம் அங்கே எங்கேயுமே தண்ணி பந்தல்லாம் ஒர்க் ஷாப் கிடையாது.
ம்.
டீ கடை தான் இருக்குது, 2 ராயல் பேக்கரி, இன்னும் என்னமோ 2-3 இருக்குது. அங்கே ஒன்றுமே இல்லையில்லோ. அப்புறம் சரின்ட்டு அப்புறம் செவியூர் வந்து ரெடி பண்ணிட்டு வந்து பார்த்தா அப்படி மழை நனைஞ்சிட்டு இருக்குது மாடு.
ம்.
அப்புறம் வந்து பெரிய அந்த துண்டை எடுத்து போட்டு தொட்டா தொட்டைன்னு தொடச்சி வர வர வரன்னு தொடச்சி விட்டு அப்புறம் பிடிச்சிட்டு வந்து இங்கே உள்ளுக்கால கட்டிட்டு அப்புறம் இளவரசன் ஃபோன் பண்ணி, ஏம்மா எனக்கு சொல்லியிருக்கலாம்லம்மா, நான் இங்கே தான் வந்துட்டேம்மா அப்படின்னானா.
ம். ம். ம்.
அந்த மழையில் தங்கத்தை ஆதிரன் தங்கத்தை கூட பார்க்காத நான் அப்படி ஒடியாந்த மாட்டுக்கொசரம்.
அப்புறம் அடுத்த நாள்?
அடுத்த நாளும் போக முடியல. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி, காயத்ரி நான் வேற எங்கே ஊருக்குள்ளே போய் இதெல்லாம் இந்த போட்டா பிடிக்கணும், அந்த டீ கச்சார் மாவு வாங்குறதில்ல போட்டா பிடிக்கணும், ஆதார் பதிவு பண்ணணும், ஓடிபி வந்தால் அதை இப்போ பதிவு பண்ணணும், நான் எனக்கு வேலை நிறைய இருக்குது காயத்ரி, நான் வர முடியாதாட்டிருக்கு தங்க கொஞ்சம் பார்க்குங்காட்டி சரி நாங்களே வரணுங்காத்தின்ட்டு நேற்று சாயங்காலம் தங்க குஞ்சே வந்துட்டேன்.
ம். நீ அங்கே அவர்த்திக்கால தான் போகிறனா போகல, கொஞ்சம் தூரம் தான் என்னமோ நீ சும்மா.
கொஞ்சம் தூரம்னா காலையில் போகிற போது டைமுக்கு போகணும் ஸ்கூலுக்கு.
ம். நேற்று சாயந்தரமெல்லாம் போய் பார்த்துருக்கலாம் அதெல்லாம். ம்.
சாயங்காலம் தான் அவங்க இங்கே வரேன்ட்டாங்கல்ல.
அவங்க அதுக்கப்புறம் தானே வந்தாங்க.
அதுக்கப்புறம் வருவாங்க. அப்புறம் அங்கே போய் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருந்தால் அப்புறம் இந்த 4 மணிக்கு மேலே ஆகிட்டா அப்புறம் இருட்டாயிட்டா மழை பிடிச்சிக்குது இல்லை. அப்புறம் ஆடு மாட்டுகளுக்கு என்ன வழி சாப்பிட்றக்கு, ஆடு மாட்டுகளுக்கு தீனுக்கு
ம். ம். ஏதோ ஒன்று சொல்லிடுற அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கண்ணே.
ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு இல்லை. அங்கே போய் விஸ்குன்னு தங்க குஞ்சோட பார்த்துட்டு விளையாடிட்டு நானும் 3:30 மணிக்கு மேலே 4 மணிக்கு பக்கமாக தான் இப்போல்லாம் வர்றோம். 4
நேற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் சரியான விடிய விடிய மழை பெஞ்சு எல்லாம் பள்ளமெல்லாம் நிறைஞ்சு போச்சு. அந்த பள்ளத்தில் ஒன்று தான் ஏதோ குச்சிக்கோல் இருந்துச்சு, ஆடு மாடை கட்டிகிட்டு இருந்தோம்.
நேற்று பிடிச்சா அது ஒரு பையங்க நண்பர்களே. உனக்கு எங்கே போய் மேய்க்கணும்னு தெரியல. வித்தே போட்டால் தான் ஆக மாட்டேங்குது. மேய்க்கிறதுக்கு ஒரு இடம் கூட கிடையாதுங்க.
தீவனமே இல்லை முதல்ல, புல்லே இல்லை அங்கே சுத்தமாக. ஏதோ காஞ்ச புல்லு ரெண்டை கொறிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கட்டி வைப்போம். இப்போ அதுவும் நல்லா கிரிச்சு நம்பிடுச்சுங்களாமா ஃபுல்லாக பள்ளம் ஃபுல்லாக.
பயங்கரமாக நம்பிருச்சுங்க. மேலேயே ஏறிக்கு அரை ஏறிக்கு வந்துருச்சுங்க.
இந்த இங்கே ஊருக்குள்ள இருக்கிற இடமும் எல்லாம் அப்போல்லாம் காலி இடமா இருந்துச்சு. இப்போ அவங்கவுங்க வாங்கி வீடு கட்டிட்டாங்க. எல்லாம் நிறைய போட்டோம்.
ஊருக்குள்ளெல்லாம் மேய்க்க முடியாது. காட்டுலேயும் ஒரே பில்லு கிடையாதுங்க, ஒரு துளியும் கூட கிடையாதுங்க.
இதுக்கு முன்னாடி கட்டி வச்சுட்டு இருந்த இடமெல்லாம் இப்போ வீடு கட்டிட்டாங்களா, அதை சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கும் வழி இல்லை.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ரெண்டே ரெண்டு காடு வீட்டுக்கு முன்னாடி இருக்குது. ஆனால் அதுவுமே மொட்டை காடாக கிடக்குது, ஒரு துளி இல்லை. அப்படியே மண் உழவு ஓட்டி விட்ட காடு மாதிரி தான் இருக்குது.
என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க.
அதனால் இங்கே பாருங்க, புல் போய் கொண்டு வந்து வச்சிருக்குது. இது இல்லைன்னா அவ்வளோதான். இப்படி கொண்டு வந்தால் தான் ஆடு மாடு மேய்க்க முடியும்.
பாருங்க போய் அங்கே கொண்டு காட்டு, அது துளி துளியாக நெம நெமையாக பில்லு, பெரிய பில்லும் இல்லை. அங்கே பாரு பிடிங்கி சேர்த்துறக்கு எவ்வளோ லேட்டாக இருக்குதுன்னு.
காட்டிட்டு நம்ம வந்து தட்டு இதெல்லாம் கோபியில் விற்பாங்க, அதெல்லாம் வாங்கணும்.
மணி 5 ஆகிப்போச்சு.
இல்லைன்னா வாங்கிட்டு வந்தால் தான் இது பண்ண முடியும்.
அதான் நான் தம்பிக்கிட்ட காலையிலேயே மருமகன்கிட்ட சொன்னேன், நீ எல்லாம் வந்தீங்கன்னா அந்த வழியே வந்தீங்கன்னா அஞ்சாறு அஞ்சாறு பத்து பத்து கத்தை வாங்கிட்டு வந்துருங்க எப்போ போனாலும் அப்படின்னு.
ம்
சரிங்க அப்படின்னு அப்படி
மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
10 10 கத்தை வாங்கிட்டு வந்துங்க. மாட்டுக்கு அப்பப்போ சென மாட்டுக்குங்க 5 மாதம் முடிஞ்சு 5.5 மாதம் ஆயிடுச்சுங்க. 5.5 மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆனால் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு கஷ்டமே இந்த வருஷம்தான் ரொம்ப வந்திருக்குது. இந்த அளவுக்கு இருக்காது.
ஆமாங்க. இந்த எப்போ பள்ளத்தை தூர்வாரி இந்த குளம் நம்பிச்சா அதுலேருந்து நம்மளுக்கு கஷ்டம்.
ம் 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 ஆ போன தடவை திடீர்னு குளம் நம்பி இப்போ தான் எல்லாம் வத்துச்சு, ஏதோ புல் முளைக்குன்னு பார்த்தா நேற்று ஒரே மழையில்.
அந்த முதல் மாட்டுக்கன்று வாங்கின போதே குளம் நம்பிச்சு.
ம்
அதுக்குமே பாதி நாள் மேய்க்கிறதுக்கு வழியே இல்லை. 6 மாதம் தொடர்ந்து மழை இல்லை. அது பெரிய மாட்டுக்கன்று முதல் மாட்டுக்கன்று வாங்கினது 6 மாதம் தொடர்ந்து மழை.
ம் ம் ம்
ஞாபகம் இருக்குதா?
இப்போ தான் பள்ளம் வத்துச்சு, அதுக்குள்ளே மறுபடியும் நிறைஞ்சிருச்சு. இப்படியே தான் மழை வந்து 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 நிறைஞ்சிக்குது. மேய்க்கிறக்கு இடம் இல்லை, சுற்றி இந்த ஓட்டம் தான் இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே.
என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க.
அங்கிருந்து தான் அவ்வளோ தூரம் என்னால் போய் பார்க்க முடியும். இங்கே தானே இருக்கிறாங்க. வரும்போதெல்லாம் வந்து பார்த்துக்கலான்னு நினச்சேன். ஆசையில் வீணாக போகுதுங்க. பார்க்கறதுக்கு இல்லாத ஏதோ ஒன்று காரணங்க நண்பர்களே.
ம்
அவங்களே இங்கே எட்டு வந்தாங்க நேற்று சாயங்காலம் எங்கள் தங்கத்தை.
ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது அங்கே ஒர்க்.
இளவரசன் அட்டிக்கிறேன் பாரு அட்டிக்கிறேன் பாரு, இளவரசன் பண்ணுறதா சரியில்லை, அட்டிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு இதை ஓங்கி பிடிங்கிற அப்படின்னு தாவி கட்டி பிடிச்சிட்டு தோல் மேலே படுத்துட்டு அப்படின்னு எப்படி சொல்லுதுங்கிற. ஓ இந்த டேய் இந்த குழந்தை வாரன்ற மேலே எத்தனை அன்புடா பாசம்டா, இந்த குழந்தைக்காகவாது நீ நல்லா கம்முன்னு நல்லபடியாக இருடா இளவரசா, உன்ற உடம்பு நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும் இளவரசா அப்படிங்கிற. ம் சரிம்மா, ம் சரிம்மா அப்படிங்கிற. ம் என்ன பண்ணுறது?
எப்படி இந்த வீட்லயாவது சந்தோஷமா இருக்கணும்.
அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், வந்தோடனே சொல்லிட்டேன், அக்கம் பக்கத்தில் யாரு கூடயும் நீ அதிகமாக பழக்க வழக்கங்களெல்லாம் வச்சுக்க வேண்டாம்டா, நீ உண்டுன்ற வேலை உண்டுன்னு வீட்டில் இரு. போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம குலதெய்வ கோயில் இருக்குது, அங்கே போய் கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துரு. தினம் ஒரு மணி நேரம் குலதெய்வ கோயில் உட்காந்துருந்தா அது ரொம்ப நல்லதுடா அப்படின்னு.
ம்.
ஆமாமாம்மா அப்படித்தாம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான் பாவம். என்ன பண்ணுவானோ.
கோவில் திருவிழா அந்தியூரில் முடிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக முடிஞ்சுச்சு.
பெருமாநல்லூர் கொண்டாய்க்கு கொண்டத்து காளியம்மனுக்கு விரதம் இருக்கிறானுங்க. பூ முதிக்கிறதுக்கு காயத்ரி ரெண்டு பேரும் விரதம் இருக்கிறாங்க.
அதுதான் அவங்களுக்கு தெரியும்ல.
கழுத்தில் மாலை போட்டு வந்தாங்க ரெண்டு பேருமே நேற்று.
நீ அடுத்தது எங்கள் பெரியமூரில் நோம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை.
ஆமாங்க நண்பர்களே, இந்த பங்குனிலையுமுங்க சித்திரை வைகாசியெல்லாம் மாறி நோம்பி திரும்பி திரும்பி எல்லா பக்கம் வருங்க.
ம்.
ஒரு சில
அந்தியூர் நோம்பி முடிச்சுட்டு வந்து நீ அடுத்த வாரம் அங்கே நோம்பி.
நீ அடுத்த 3ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணாரி கோயில்லையும் குண்டோ, இளவரசன் பூ மிதிக்கிற அந்த பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோயில்லையும் குண்டோ, அப்புறம் அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோயில்லையும் குண்டம்ங்கிற 3 பக்கம் ஒரே நாளில் வருது.
ம்.
ஒரே நாள் லீவ் வரும். ஆனால் எந்த சாமி போய் கும்பிடன்னு தெரிய மாட்டேங்குது.
பண்ணாரியம்மன் போவாங்க அதிகமாக. அப்புறம் ம்.
பண்ணாரியா? நான் எங்கே பண்ணாரி, நான் போகவே முடியறது இல்லையே.
இல்லை நிறைய பேர் போவாங்கள்ல, அதை சொல்கிறேன். நேற்று இப்போ
கொண்டத்துக்காளியம்மனை ஒருக்கா இளவரச மொய்யாண்டம்பாளத்தில் இருக்கும்போது அம்மா வாமா பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் நோம்பிக்கு வாமான்னு கூப்பிட்டுருந்தேன். அந்த அன்னைக்கு போய் 11 மணிக்கு நின்னதான் லைனில் 3:30 மணிக்கு சாமி கும்பிட்டேன்.
ம். ம். ம்.
அத்தானா கூட்டம் இஞ்சி இஞ்சா இஞ்சி இஞ்சான்னு வருது.
ஆமாம்.
இருந்தாலும் தாயை பார்க்காத நாம் கோயிலுக்குன்னு வந்துட்டு தாயை பார்க்காத சும்மா வெளியில் பார்த்துட்டு போய் என்ன பிரயோசனம்? நீங்கெல்லாம் போய் இப்படின்னு அந்த தேர்க்கடை சுற்றி பார்த்துட்டு ஓடியே போயிட்டீங்க.
அந்த கம்ப இதுக்கிட்ட தூரிக்கல்கிட்ட கும்பிட்டு வந்தாச்சு.
அது என்ன இத்தனை கூட்டம் விட்டு ஓடிட்டீங்க. நானும் 3:30 மணி வரைக்கும் கும்பிட்டுங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இளவரசன் கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் போயிங்க நண்பர்களே, ஒரு நாள் இளவரசன் வீட்டில் இருந்துட்டு காலையில் வந்தாங்க.
ஆமாம், அப்போ போனாதான் அதுக்கப்புறம் போவே இல்லை.
அந்த அளவுக்கு ஆடு மாட்டுக்கு நைட்டு என்ன பண்ணேன்னு தெரியலையே, யார் இருந்து பார்த்துருப்பாங்க?
இவங்க அப்பா வந்துடுச்சுலோ.
தம்பி இருந்து பார்த்துட்டு இருந்தா அப்படி.
நாமெல்லாம் அங்கே இருந்துட்டு அப்புறம் வந்துட்டு அடுத்த நாள்.
ஆமாம் ஆமாம். அப்படிங்க நண்பர்களே, யாரோ ஒருத்தருங்க
இந்த டிஷர்ட் வேஸ்ட் அங்கே வேறு கிழிஞ்சு கிடக்கு.
அந்த வாயிலா பண்ணுறதுக்கு பார்த்துட்டா தானுங்க நண்பர்களே அக்கட்ட நவர முடியுதுங்க. இல்லைன்னா பெட்டு நவர முடியறது இல்லைங்க எனக்கு.
ஆமாங்க, உங்கள் ஊர்லலாம் மழையா நேற்று அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
நேத்துங்களா வரலாறு காணாத மழைங்க நண்பர்களே.
இடியுடன் கூடிய மழை. ம்.
8 மணிக்கு வாக்கில் பிடிச்சதுங்க, 5 மணிக்கும் கூட பெய்யுதுங்க. சும்மா சொட்ட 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 கொட்ட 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 கொட்டனே ஊற்றுதுங்க.
இப்போ பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக வெயில் காலையிலேருந்து கொளுத்துது, பயங்கரமான வெயில் இன்னைக்கு.
அப்புறம் நண்பர்களே இட்டி வேற இடி ஒரு பக்கம் பொளக்குது, பொளந்து கட்டுது குட்டீர் குட்டீர்னு. நான் அர்ச்சனா காப்பாத்தப்பா, அர்ச்சனா காப்பாத்தப்பான்ட்டு நான் தூங்கவே இல்லை உண்மையாளு. இந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு பக்கம் மிய்யா மிய்யானுச்சு. மாட்டுக்கண்ணுக்கு இது தலை போய் வெளியே நீட்டிட்டு இருக்குதா, நனைஞ்சு போச்சான்னு அது ஒரு பயம். வேறு இவர்த்த தான் கட்டியிருந்தேன், எப்படி படுத்துட்டு இருந்திருக்குது வேறு பொட்ட ஆட்டை.
இந்த இடத்துல ட்ரம்மவே நார் அடிச்சு வச்சுக்குது கோழி.
ட்ரம்மு.
ம்.
சோ சாமி, நீ தாங்க கொஞ்சம் போய் பார்த்துக்கல. இந்த வீட்டில் பத்திரமா கம்முன்னு இருடா.
நான் சாயந்தரம் போனாலும் போவேன்.
இங்கே இருடா வருஷா அப்படின்னு நான் சொன்னேன்.
நேற்று வந்துட்டு இங்கே வந்துட்டு வா வாங்குறாங்க, வா வான்ட்டு.
இருடா வருஷா, இந்த வீட்லயாச்சும் பத்திரமா கம்முன்னு இருடா, ஏன்டா இப்படி நாடோடியாட்டம் அலையிற அப்படின்னா, சரிம்மா சரிம்மா அப்படின்னா பாவம் நீ என்ன பண்ணுவானோ.
ம். சரி, துணியெல்லாம் மடிச்சு வச்சு.
அவன் ஜாதகத்தில் அப்படி ஆட்டி படைக்குது சுக்கிரன் திசை. அவனை என்னதான் பண்ணுவேன்?